கொள்கைக்கு எதிரான போராட்டத்தை திமுகவினர் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். தமிழகத்தில் ரயில் நிலைய பெயர் பலகை உட்பட எங்கெல்லாம் இந்தி எழுதப்பட்டிருக்கின்றதோ அவற்றையெல்லாம் கருப்பு மைபூசி அழிக்கும் போராட்டத்திலே திமுகவினர் தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அதனை விமர்சிக்கும் வகையிலே தற்பொழுது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். பல ஆண்டு காலமாக தமிழகத்தில் செய்து வரக்கூடிய அதே மொழி அரசியலை தற்பொழுது மொத்த ஆட்சி நிர்வாகமும் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மடைமாற்றக்கூடிய வகையில் மீண்டும் கையில் எடுத்திருக்கின்றது திமுக என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை, கருப்பு பெயிண்ட் டப்பாவுடன் தெரியக்கூடிய வருமான வரித்துறை அலுவலகம் உள்ளிட்ட இடங்களுக்கும் செல்ல வேண்டும் என்று தான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதாக பதிவிட்டிருக்கின்றார். அந்த அலுவலகங்களுடைய முகவரிகளை அடிக்கடி அங்கு செல்லக்கூடிய திமுகவின் ஊழல் அமைச்சர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றும் கடும் விமர்சனத்தை அண்ணாமலை முன்வைத்திருக்கின்றார். மேலும் திமுகவின் போலி அரசியலுக்கு பலியானவர்கள் என்று குறிப்பிட்டு மொழிப்போர் தியாகிகள் பலர் திமுகவில் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பெயரையெல்லாம் இன்றைய முதலமைச்சருக்கோ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கோ தெரியுமா என்று கேட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை, அந்த குடும்பங்கள், அதாவது மொழிப்போரில் ஈடுபட்டு உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்கள் தற்பொழுது எப்படி எங்கே இருக்கின்றார்கள் என்ற விவரம் திமுகவினருக்கு தெரியுமா என்று கேட்டிருப்பதுடன், திமுகவில் மேல்மட்ட அதிகாரங்களில் இருந்தவர்கள் யாராவது ஒருவர் மொழிப்போர் தியாகி ஆகி இருக்கின்றார்.